அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரம் வழி நடத்தி இந்த நாளின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இந்த பகலின் வெளிச்சத்தை நாங்கள் கழிக்க கர்த்தர் எங்களுக்கு பலத்தை தாரும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கேட்கின்ற பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரோடும் தேவ கிருபையும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. இந்த நாளுக்குரிய செய்தியில் ஆண்டவருடைய அனுகூலம் நம் அனைவரோடும் கூட இருந்து பாதுகாத்து நம்மை பலப்படுத்தி கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ளும்படியாய் அவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்குரிய தேவ சத்தியம், துன்மார்க்கர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். ஆண்டவர் துன்மார்க்கரை குறித்து சொல்லுகிற எச்சரிப்பு என்ன? துன்மார்க்கர் என்று ஆண்டவர் யாரை குறித்து சொல்லி இருக்கிறாரோ அவர்கள் தங்களுடைய மனமாற்றத்திற்கு காரணமான வாழ்க்கையை மீண்டும் பெறாவிட்டால் அவர்கள் அழிந்தே போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். துன்மார்க்கன் மரிப்பதும் எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதனும் வீணாய் தன்னுடைய ஆத்துமாவை அழித்து கொள்வதற்கு ஆண்டவர் ஒரு நாளும் விருப்பப்பட மாட்டார். ஆனால் இன்றைக்கு துன்மார்க்கருடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தில் சில வசனங்களின் மூலமாக நாம் தியானிப்போம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நமக்கு ஐஸ்வர்யம் வேண்டும் என்று விரும்புகிற கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றால் மாத்திரமே நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அன்பு பிள்ளைகளை, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வேதனை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொன்னால், இந்த கர்த்தரின் ஆசீர்வாதம் என்ன?
அந்த ஐஸ்வர்யம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? ரோமர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆ, தேவனுடைய ஐஸ்வர்யம், அறிவு, ஞானம் என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஐஸ்வர்யம் என்பது நாம் நினைக்கின்றபடி செல்வம் அல்ல. ஆனால் அவரை அறிகிற அறிவிலும் அவருக்குள்ளான ஞானத்திலும் நாம் வளர்வதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஐஸ்வர்யம். இன்றைக்கு இந்த இதை நோக்காமல் அநேகர் வேறு விதமான சித்தம் கொண்டு தங்களை ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு, புத்திமானுக்கும் ஞானம் உண்டு. நீதிமொழிகள் பத்து இருபத்தி மூன்றிலே அவர் சொல்லுகிறார், தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு. யாரையாவது எப்பொழுதாவது கெடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவன் சிந்தித்து கொண்டிருப்பான். புத்திமானுக்கோ அப்படிப்பட்ட எண்ணம் வராமல் அவன் ஆண்டவருக்குரிய ஞானத்தை பெற்றிருக்கிறான். அந்த ஐஸ்வர்யத்தை அவன் பெற்றிருக்கிறான். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். துன்மார்க்கன் பயப்படுகிற காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். அவன் எதை குறித்து பயப்படுகிறானோ அது அவனுக்கு வந்து நேரிடும் என்று சொல்லுகிறார். அடுத்து நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டை வாசிப்போம் என்றால், நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் நீதிமான் பயப்படும் காரியம் அவனுக்கு வாய்க்கும் என்று சொல்லுகிறார். அங்கே யோபுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று சொல்லுகிறார். நான் எதை குறித்து பயந்து கொண்டிருந்தேனோ அது எனக்கு நேரிட்டது, நான் பயப்பட்ட அஞ்சினது எனக்கு வந்து சேர்ந்தது என்று துன்மார்க்கன் நினைக்கிறார்.
யோபுவின் புஸ்தகம் அதே புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம், பயங்கரமான சத்தம் அவன் காதுகளில் தொனிக்கிறது, அவன் சமாதானமாயிருக்கையில் பாழாக்குகிறவன் அவன் மேல் வருவான் என்று சொல்லுகிறார். பயங்கரமான காரியம் அவன் இருதயத்திலே அவன் காதுகளில் தொனிக்கும். அன்பு பிள்ளைகள், துன்மார்க்கன் நினைக்கிற காரியம் அவனுக்கு வந்து நேரிடும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவன் பாக்கியவான், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லுகிறார். நீதியின் மீது பசிதாகம் உள்ள பிள்ளைகள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எபிரேயர் பத்து இருபத்தி ஏழை வாசிப்போம் என்றால், நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குவதிலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும் என்று சொல்லுகிறார். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் நடக்கும்போது அவனுக்கு இப்போ இவ்வளவு ஆகடியங்கள் வந்து சேருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். எப்படி மணலின் மேல் கட்டின வீட்டிற்கு துன்மார்க்கர்கள் ஒப்பாய் இருப்பார்கள், நீதிமான்கள் கற்பாறையின் மேல் கட்டின வீட்டிற்கு ஒப்பாய் இருப்பார்கள் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். பற்களுக்கு கரடியும் கண்களுக்கு புகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்பினவர்களுக்கு இருப்புகிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுவதால் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த அளவு தேவ சமூகத்தில் நம்முடைய காலங்கள் தீர்மானிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அதன் வலது கையில் தீர்க்க ஆயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய ஜீவிதம் தீர்க்க ஆயுசையும் நல்ல செல்வத்தையும் பெற்றிருப்பார்கள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்றிலே சொல்லுகிறார், என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். தொன்னூற்றி ஓராவது சங்கீதம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய ஜீவித நாட்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீதிமான் கர்த்தருக்குள் எவ்வளவு காலம் வாழ்கிறானோ அவனுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை காணப்படும். ரட்சிப்பின் பாதையிலே அவன் தன்னை ஒப்பு கொடுப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, தேவ சமூகத்தில் பயப்படுகிற ஒரு அனுபவத்தை அவர்கள் எப்படியெல்லாம் பெற்றிருக்கிறார்கள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனே தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்கிறார். அன்பு பிள்ளைகளே, துன்மார்க்கருக்கும் தேவனை அறியாத மதிகெட்டவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஜீவிதம் எப்படி இருக்கிறது? ஒரு மதிகேடன் சிந்திக்கிறான், தன் வீட்டில் நிலை தன் தோட்டத்தில் தன் நிலத்தில் விழுந்த இந்த அறுவடையை அறுத்து போடுவதற்கு என்னுடைய இருப்பிடம் போதாது, அம்பாரம் போதாது, அதை இடித்து கட்டுவேன் என்று அவன் நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர், நீ இன்றைக்கு இரவிலே மரித்து போவாய், அப்பொழுது நீ சம்பாதித்தது என்னவாகும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த சத்தியத்திலே நாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில் காண்பிக்க வேண்டும். துன்மார்க்கத்திலிருந்து விலகி நம்மை நல்மார்க்கமாகிய தேவனுடைய சத்தியத்திலே நிலைத்து நிற்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை இன்னதென்று உனக்கு போதித்திருக்கிறேன், நீ நன்மையானதை பின்பற்றி நட, அப்பொழுது உன் ஆத்துமாவுக்கு நல்ல இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உலக இச்சைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காதபடி தேவ சமூகத்தில் அவருடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளாக, நல்ல மார்க்கத்தின் பிள்ளைகளாக நம்மை ஒப்பு கொடுத்தால் நாமும் நம்முடைய குடும்பமும் ஆண்டவருடைய சமூகத்தில் நல்ல இளைப்பாறுதலை பெறும் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நல்ல இளைப்பாறுதலில் பிரவேசிக்க விரும்பினால் நல்ல மார்க்கமாகிய தேவனை பின்பற்றி அவருடைய வாய்மொழிகளுக்கு செவி கொடுத்து அவர் நடந்த பாதையில் நாமும் நடந்து நம்மை தேவனுக்குள்ளாக அந்த பயணத்திலே நாம் சென்று நம்முடைய இறுதி கால்கள் நம்முடைய கால்கள் இறுதி ஆண்டவரை படியில் நின்று அவருடைய இளைப்பாறுதலில் அவருடைய ராஜ்யத்தில் சேர நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் இந்த நாளில் துன்மார்க்கருடைய நிலை ஐஸ்வர்யம் என்றால் என்ன என்பதையும், துன்மார்க்கன் எப்படி தன்னுடைய மன விருப்பத்திற்கு அது அவனுக்கு நடக்கிறதையும், நீதிமான்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு அது நடக்கிறதையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீதிமான்களுடைய நம்பிக்கை தான் எங்களுக்கு வேண்டும். நீதிமான்களுடைய ஐஸ்வர்யம்தான் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த அறிவு ஞானம் என்கின்ற ஐஸ்வர்யத்தை நாங்கள் சம்பாதித்து உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக எங்களை ஒப்பு கொடுக்க எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்களுக்குள் இருக்கும் பாவங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றிலுமிருந்து எங்களுக்கு விடுதலை தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட சத்தியத்திலே நாம் உறுதியாக இருந்து அதன்படி நடப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நல்ல முடிவிலே நாம் எல்லோரும் சேர கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. அன்பு பிள்ளைகளை, மீண்டும் இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் விடுப்பு கொடுத்து இந்த நாளை நல்ல சுபடுத்தல் ஆசரியுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert.